ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் அனைவரும். திரு ஆறுமுக சுவாமி அவர்கள் ஆறுமுக பெருமானை மிக அழகாக பிரதிஷ்டை செய்து ஒரு கோயில் அமைத்துள்ளார். இந்த கோயிலை பற்றி அவரிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும்.
உளுந்தை முருகர் கோயில் ரெண்டாயிரத்தி நாலு சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலு பூச நட்சத்திரத்தில் முருகன் பிரதிஷ்டிக்கப்பட்டது. சேக்கிழார் பெருமானுடைய பூமி ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் சேக்கிழார் பெருமானால் வாங்கப்பட்ட பூமி. இந்த பூமி ரெண்டாயிரத்தி நாலில் என் கையில் வந்து பகவானுக்கு அவருடைய இஷ்டப்படி ஆறு முகத்தோடு பன்னிரெண்டு கையோடு அமைக்கணும்னு சாமியே சொல்லி அதுபடி மயில் உட்கார்ந்தபடி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்பர்கள் அனைவரும் திருக்கோயில் பகவானை நமஸ்காரம் பண்ண அருள் அருள் பலிக்கும் கோயிலாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு வருடம் ஆடி மாதமும் புரட்டாசி மாதம் இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் காவடிகளும் பால்குடமும் எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு கிருத்திகைக்கும் ஒவ்வொரு அன்பர்கள் மூலியமாக அன்னதானம் கொடுக்கப்படுகிறது. அனைவரும் திருக்கோயிலை பகவானுடைய அருள் பெற அழைக்கிறோம். போற்றி எம்பெருமானே போற்றி, எங்கும் நிறைந்திருந்த கருணை கடலே கந்தனே போற்றி, பனிரெண்டு கை படைத்த பரம்பொருளே போற்றி, பொன்னப்பனாய் என்னப்பனாய் பொண்ணு மயில் மேல் தங்க மயில் மேல் வந்த குமரா போற்றி, சிவனே போற்றி போற்றி, ஈசனே போற்றி, இறைவா போற்றி, சிவ சிவா போற்றி, உளுந்தை முருகனாய் அருள்கின்ற இறைவா போற்றி, சிவனே போற்றி, ஆறுமுகமும் பனிரெண்டு கையும் பவளச் செவ்வாயும் நங்கை நெற்றியும் என்னாலும் பிரதானம் செய்கின்ற இறைவா போற்றி போற்றி, அப்பனே போற்றி, ஈசனே போற்றி, சிவனே போற்றி, முருகா போற்றி போற்றி, சிவனே போற்றி, இறைவா போற்றி, ஆறுமுகத்தானே போற்றி, நல்லையே போற்றி, உலகந்த பெருமானே போற்றி, எண்ணாயிரம் கோடி ஜீவனுக்குள் ஜீவனான சிவனாத பெருமானே போற்றி போற்றி, சிவனே போற்றி.
ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். மூவிரு முகங்கள் போற்றி, முகப்பொறி கருணையை போற்றி, ஏவரும் துதித்து நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆணை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். எண்ணாயிரம் கோடி ஜீவனுக்கு ஜீவனான எம்பெருமான் அஸ்வன்ய பரண்ய கார்த்திகை ரோகிணி மிருகசீஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் என்று கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்ட சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் எம்பெருமானாக இருக்கும் பெருமானார் பஞ்ச பூதங்களாக பஞ்ச பூதங்களும் புண்ணிய கிரகங்கள் சூரியன் சந்திரன் எல்லா கிரகங்களோடு சூரிய சந்திரன் செவ்வாய் அங்காரகன் ராகு குரு சனி புதன் கேது எல்லாமே அவனாக இருக்கு இருக்கிறார். இந்த ஸ்தலம் புகழ்பெற்ற ஸ்தலமாக இருக்கிறார். நவகிரக மூர்த்தியும் அவரே, பஞ்சபூதங்களும் அவரே, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அவரே. அவரை வந்து தரிசனம் பண்ண.